கீழப்பாவூர் பேரூராட்சி சமுதாய மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாம். கீழப்பாவூர் பேரூராட்சி சமுதாய மண்டபத்தில் மக்களுடன் முதல்வர் முகாமை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தொடங்கி வைத்தார். தமிழக அரசின் பல்வேறு சேவைகள் பொதுமக்களுக்கு விரைவாக எளிதில் சென்று சேர்ந்திடும் வகையில் தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. இந்த முகாமிற்கு கீழப்பாவூர் பேரூராட்சி தலைவர் BMS Rajan தலைமை தாங்கினார். செயல் அலுவலர் மாணிக்கராஜ், பேரூராட்சி துணைத் தலைவர் ராஜசேகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் முகாமை தொடங்கி வைத்தார். ஆலங்குளம் சமூக பாதுகாப்பு திட்டம் வட்டாட்சியர் ஓசானம் பெர்னாண்டோ மற்றும் பல்வேறு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களிடம் பல்வேறு மனுக்கள் பெறப்பட்டது. இந்த முகாமில் கீழப்பாவூர் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் ராதா விநாயக பெருமாள், கோடீஸ்வரன், மாலதி முருகேசன், ஜெயசித்ரா குத்தாலிங்கம், கனக பொன்சேகா முருகேசன், இசக்கிராஜா, அன்பழகு சின்ன ராஜா, ஜாஸ்மின் யோவான், விஜிராஜன், இசக்கிமுத்து, பவானி, இலக்குமண தங்கம், தேவ அன்பு, முத்துச்செல்வி ஜெகதீசன், வெண்ணிலா தங்கசாமி, சாமுவேல் துரைராஜ், பொன்செல்வன் மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள், சமூக ஆர்வலர்கள், பேரூராட்சி பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.